முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு வழங்கிய ஆதரவை மீளப்பெற்ற இராஜாங்க அமைச்சர், தெற்கு அரசியலில் அதிரடி மாற்றம். அனைத்து அரசு துறைகளிலும் சம்பள அதிகரிப்பு, அமைச்சரவை அங்கீகாரம். அரச சேவையில் உள்ள அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் விசேட அறிவிப்பு. மயக்கமடைந்தவரை சுய நினைவுக்கு மீட்கும் மருந்துக்கு தட்டுப்பாடு, இலங்கையில் ஏற்பட்டுள்ள அபாய நிலைமை. விசாவால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட சிக்கல் நிலைமை. சிந்துஜாவின் மரணம் இறப்பா கொலையா, மன்னாரில் வெடித்தது போராட்டம். வெள்ளி முதல் இந்திய இலங்கை பயணிகள் படகு சேவை, இணையதளம் மூலம் இருக்கை முன்பதிவு. மக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் கும்பல், Facebook தொடர்பில் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
අපේ කණ්ඩායම් රැස්වීම තිබුණා රත්නපුරේ.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவை மீளப்பெற்ற ராஜாங்க அமைச்சர் பிரேம்லால் ஜெயசேகர மீண்டும் Sri Lanka பொதுஜன பெரமுனவுடன் இணைந்துள்ளார். பத்தரமுல்லை நெலும் மாவத்தையில் உள்ள Sri Lanka பொதுஜன பெரமுனவின் கட்சி காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக முன்னர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்சியிலிருந்து வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளமையால் மீண்டும் Sri Lanka பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து கொள்ள தீர்மானித்துள்ளதாக ராஜாங்க அமைச்சர் பிரேமலால் ஜெயசேகர தெரிவித்தார்.
ජනාධිපතිවරණය ගැන මං හිතන්නේ අපි පක්ෂ අපේක්ෂක පත් කරනවා කියලා හරියටම තිබුණේ නෑ. ඉතින් ජනාධිපතිතුමා අපේක්ෂකගේ තමයි කලින් තිබුණේ. ඊට පස්සේ දැන් අපි පක්ෂය හැටියට අපි මෙතෙන්ට ආවා අපේ මැතිවරණ කටයුතු මෙහෙමයි. අපිට පක්ෂේ පාවල දීලා යන්න පුළුවන් කමක් නෑ. මොකද ගමේ ජනතාව කියන්නේ ඉන්න පක්ෂෙම අපි රැඳිලා ඉන්නේ. ඒ නිසා අපි පක්ෂය අනිවාර්යෙන් අපි අවුරුදු ගාණක් මේ පක්ෂේ. ඉතින් පක්ෂ මාරු කරන්න එක ප්‍රතිපත්ති අපි නෑ ගොඩක් දුරට. ඉතින් මේ පක්ෂෙම අපි මේ පක්ෂෙම රැකගෙන ඉදිරියට යනවා.
இதே நேரம் அதிகளவான அரசியல் கட்சிகள் அடுத்த வாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன தெரிவித்தார். இதனால் அடுத்த வாரம் மிகவும் முக்கியத்துவமானதாகவும் ஊடகங்களின் கவனம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி திரும்பும் வாரமாகவும் அமையும் என்று அவர் கூறினார். இதற்கிடையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜித் விஜயமுனி சொய்சா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு அவருடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாக விஜித் விஜயமுனி சொய்சா குறிப்பிட்டுள்ளார்.
අපේ රට ඉතාමත්ම අවාසනාවන්ත අඩියකට පත් වෙලා සියලු කරදරවලට දුක් කරදරවලට මේ රටේ ජනතාව පත් වෙලා ජීවත් වීමේ අයිතිය නැති වෙලා පෝලිං ඇති වෙලා පෝලිං වල මිනිසුන් මැරී වැටෙන තැනට රට පත් වුණාට පස්සේ ඒ වගකීම බාර ගන්න කිසිම කෙනෙක් හිටියේ නෑ. ඒ වගකීම බාරගත්ත රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் சுமார் இருபது அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணையவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நாட்டின் வரலாற்றில் மிக பெரும் கட்சிகளை உள்ளடக்கிய கூட்டணி ஐக்கிய மக்கள் கூட்டணி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டார். இதன்படி எதிர்காலத்தில் மேலும் பல கட்சிகளும் குழுக்களும் தமது கூட்டணியில் இணைய உள்ளதாக ரஞ்சித் மத்தும பண்டார மேலும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஜனநாயக போராளிகள் கட்சி என்பவற்றின் பிரதிநிதிகள் நேற்றைய தினம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன்,
சமஷ்டி முறையான ஒரு ஆட்சி முறைமையே எங்களுடைய இறுதி தீர்வு என்பதை தெளிவாக அவரிடம் கூறியிருக்கிறோம். தன்னுடைய அதிகார வரம்புக்கு கீழ் தான் வெற்றி பெறும் பட்சத்திலே நிச்சயமாக உடனடியாக மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள் அனைத்தையும் பகிர்ந்து அதனூடாக ஒரு நிலையான அதிகார பகிர்வை தான் ஏற்படுத்துவதாக உறுதிமொழி கூறியிருக்கிறார். சமஷ்டி தீர்வு சம்பந்தமாக உறுதியான பாராளுமன்றம் தேர்தல் முடிவடைந்த பின்னர், பாராளுமன்றம் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் தான் அதை பற்றிய விடயங்களை முன்னெடுக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மாகாண சபையிலிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்கள் அனைத்தையும் மீள வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். இது அவர் எங்களை அழைத்ததற்கான ஒரு மதிப்பு கொடுத்து நாங்கள் இன்று எங்களுடைய நிலைப்பாட்டை அவருக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கிறோம். அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் நாங்கள் அவதானிக்க இருக்கின்றோம். அதுபோன்று தேர்தலில் அவருடைய நாமினேஷனை வழங்கிய பின்னர் மீண்டும் எங்களுடைய பேச்சு அவரோடு தொடர்ந்து இது சம்பந்தமாக தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு சம்பந்தமாகவும் அதற்கான தீர்வை எட்டுவது சம்பந்தமாகவும் அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வது சம்பந்தமாகவும் தொடர்ந்து நாங்கள் பேசுவோம்.
இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை வைப்பிலிடும் நடவடிக்கை நாளை நண்பகல் பனிரெண்டு மணிக்கு பின்னர் முடிவடைய உள்ளது. இதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான சர்வஜன சக்தி கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக திலித் ஜெயவீரவுக்கு இன்று கட்டுப்பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரச அச்சக திணைக்களத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழிநடத்தப்பட்ட ஆரம்பகட்ட அச்சிடும் பணிகள் நடைபெற்று வருவதாக அரச அச்சகர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
அரச சேவையின் சகல துறைகளிலும் சம்பளத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதன்படி ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்ன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து அறிக்கையை தயாரித்துள்ளது. இந்த அறிக்கையின் பரிந்துரைகளின் பிரகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த முன்மொழிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கும் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා කැබිනට් පත්‍රිකාවක් ඉදිරිපත් කළා ජනාධිපතිතුමා කැබිනට් මණ්ඩලයට. ඒ අනුව විශේෂඥ කමිටුව සමන්විත වුණේ හිටපු ජනාධිපති ලේකම් උදය සෙනවිරත්න මහතා ඇතුළු රාජ්‍ය අංශයේත් පෞද්ගලික අංශයේත් දස දෙනෙක්ගෙන් යුත් කමිටුවක් විසින් මෙම වැටුප් විෂමතා ඉවත් කිරීම සඳහා නිර්දේශ ලබා දීම සඳහා ඒවා දෙදහස් විසිපහ අයවැයට ඇතුල් කිරීම සඳහා වාර්තාවක් ඉල්ලා සිටියා.
அரசு சேவையில் உள்ள அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் மேலதிகமாக ஆறாயிரம் ரூபாவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சேமலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையான மூவாயிரம் ரூபாவுடன் அக்டோபர் மாதம் ஓய்வூதியம் ஆறாயிரம் ரூபாவாக வழங்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
අප්‍රේල් මාසෙ සිට විශ්‍රාම විශ්‍රාමික මහත්වරුන්ගේ මහත්මයන්ගේ දීමනාව දෙදහස් පන්සීයක් එකතු වෙනවා මේ විශ්‍රාම වැටුපට.
அதன் பிறகு நவம்பர் மாதம் முதல் இதுவரை கிடைத்த ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகையுடன் புதிதாக வழங்கப்படும் இடைக்கால உதவித்தொகையான ரூபாய் மூவாயிரம் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். இந்த மேலதிக கொடுப்பனவான மூவாயிரம் ரூபாவை வழங்குவதற்கு நிதியமைச்சும் முழுமையான எழுத்து மூல அனுமதியை வழங்கியுள்ளதால் அரச நிர்வாக அமைச்சு இதற்கான சுற்றறிக்கையை வெளியிட வேண்டும் என்று அமைச்சர் தெரிவித்தார். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் செப்டம்பர் மாதம் அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு தேர்தல் ஆணைக்குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அக்டோபர் மாதம் இடைக்கால கொடுப்பனவாக மூவாயிரம் ரூபாவும் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையான மூவாயிரம் ரூபாவுடன் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அக்டோபர் மாத ஓய்வூதியத்துடன் ஆறாயிரம் ரூபாய் நிச்சயம் கிடைக்கும் என தெரிவித்தார்.
நாட்டின் மருத்துவமனை அமைப்பில் அத்தியாவசிய தடுப்பூசிகளின் இருப்பு தீர்ந்துவிட்டதாக வைத்தியர் மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் ஜி ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்தார். இதனால் நோயாளர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாகவும் மயக்கமடைந்த பின்னர் சுயநினைவை மீட்டெடுக்கும் நியோஸ்டிக்மைன் தடுப்பூசி மருந்து அநேகமான வைத்தியசாலைகளுக்கு கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். மேலும் மயக்க நிலையை அடைய பயன்படுத்தப்படும் லிக்னோகைன் தடுப்பூசி மற்றும் மஞ்சள் காமாலையை தடுக்க நோயாளிகளுக்கு வழங்கப்படும் ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. அவசர இருதய சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்படும் கொழும்பு தேசிய வைத்தியசாலை உட்பட நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நோயாளிகளின் உயிரை காப்பாற்ற பல அத்தியாவசிய மருந்துகள் மருத்துவமனைகளில் உள்ளன. அவை தற்போது தீர்ந்துவிட்டது என ஜி ஜி சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பில் மருத்துவ வழங்கல் பிரிவின் பிரதி பணிப்பாளர் ஜி விஜய் சூரிய கூறுகையில், தற்போது பல தடுப்பூசிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி புதிய தடுப்பூசிகள் கையிருப்பில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என கூறியுள்ளார்.
இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு உல்லாச பயணிகளுக்கும் ஏனையவர்களுக்கும் இணையவழி விசா வழங்கப்படாமையால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள விசா பெறும் கருமப்பீடத்தில் விசா பெற நீண்ட வரிசையில் மக்கள் காணப்பட்டனர். இலங்கைக்குள் நுழைவதற்கான விசாக்களை வழங்குவதற்கு குளோபல் நிறுவனத்தை நீக்கிவிட்டு பழைய முறைப்படி விமான நிலையத்தில் விசா வழங்க உயர்நீதிமன்றம் கடந்த இரண்டாம் திகதி உத்தரவு பிறப்பித்தது. எனினும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பழைய முறைப்படி இணையவழி விசா வழங்கும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்காத காரணத்தினால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா பெற நீண்ட வரிசையில் பயணிகள் காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த உயர்நீதிமன்ற உத்தரவுடன் இணையவழி முறைமை மூலம் விசா வழங்குவது நிறுத்தப்பட்டதுடன் இலங்கை வரும் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தே விசா பெற வேண்டும். இலங்கையில் ஆகஸ்ட் மாதம் முதல் சுற்றுலா பருவம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் கண்டி எசல பெரஹெரவை காண ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதன் காரணமாக அதிக எண்ணிக்கையிலான விமானங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு ஒரே நேரத்தில் வரும்போது விமான நிலையத்தில் வருகை விசா பெறுவதற்கு நீண்ட வரிசையில் தொடர்ந்து நிற்பதால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்த சிந்துஜாவிற்கு நீதி கோரி இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் ஏற்பாடு செய்த குறித்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு துணியால் தமது வாயை கட்டி கையில் கருப்பு கொடியை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் திகதி சிகிச்சைக்காக வருகை தந்த நிலையில் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசமந்த போக்கு காரணமாக உயிரிழந்த சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும், இவ்வாறு இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு ஈடுபட்டனர். குறித்த சம்பவத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். எனவே உயிரிழந்த சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறித்த மரணத்துடன் தொடர்புடைய வைத்தியர் உள்ளடங்கலாக அனைவரும் பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். குறித்த போராட்டத்தில் சிந்துஜாவின் தாய், சிந்துஜாவின் பிள்ளை கலந்து கொண்டதோடு பெண்கள் அமைப்பு, பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த சிந்துஜாட மரணத்துக்கு ஒரு நீதி கிடைக்கல. அந்த தாய் இந்த புள்ளைய கொண்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நின்ற நேரம் விடியப்புறம் இரண்டு மணிக்கு அவ வந்தவ. அந்த ரெண்டு மணியில இருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை. அந்த டியூட்டில இருந்த டாக்டரும் அவ வந்து பார்க்கவே இல்லை. அந்த புள்ள நிறைய இரத்தப்பெருக்கு போய் அந்த இரத்தப்பெருக்கினால அவக்கு அநியாயமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. பெண்கள் என்ற ரீதியில இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிகிற அவ்வளவு பேரும் தங்களோட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது. நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களோட போன லொக்கர்ல போட்டுட்டு வாங்க. ஏண்டா அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்லை.
இந்த சிந்துஜாவின் மரணத்தினை நாங்கள் இலகுவாக ஒரு மருத்துவ தவறோ அல்லது அவர்களுடைய அக்கறை இல்லை காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டது என்று நாங்கள் கூறிவிட முடியாது. உண்மையிலேயே சிந்துஜாவின் மரணமானது ஒரு கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே அது குற்றம் இழைத்தவர்கள் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் உடனடியாக சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும். அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படும் சந்தர்ப்பத்திலேயே சிந்துஜாவின் மரணத்துக்காக நீதி கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்தாக அமைகின்றது.
இதேவேளை சிந்துஜாவின் மரணத்திற்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வைத்தியர் செந்தூரன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். சிந்துஜாவின் மரணத்துடன் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து குறித்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
அடுத்ததாக we round up.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த பயணிகள் படகு சேவை இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன் துறைக்கு இயக்கப்படும். தனியார் நிறுவனம் ஒன்றே இந்த பயணிகள் படகு சேவையை நடத்த திட்டமிட்டுள்ளதுடன் இணையதளம் மூலம் இருக்கை முன்பதிவு செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. பயணிகள் படகு சேவைக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய தற்போது முடியும் என சம்பந்தப்பட்ட நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த பயணிகள் படகு சேவை மே மாதம் பதிமூன்றாம் திகதி இயக்கப்படுவதற்கு ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நால்ல கீழம்பிட்டிய பிரதேசத்தில் மா ஓயாவை கடக்க முயன்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பதினெட்டு வயதை கடந்துள்ள சுமார் ஐந்து பில்லியன் பேருக்கு வருமான வரி குறியீட்டு இலக்கம், அதாவது டின் இலக்கம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேசிய இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற கட்டிடத்தில் இடம்பெற்றுள்ள முறைமை மற்றும் விதிமுறைகள் தொடர்பான தெரிவுக்குழுவில் தேசிய வருமான வரி திணைக்களத்தின் வருமானம் தொடர்பான முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே பரஸ்பர நட்புறவை விருத்தி செய்யும் முக்கிய படிமுறையாக வருடந்தோறும் ஏற்பாடு செய்யப்படுகின்ற மித்ரசக்தி போர் பயிற்சி நேற்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை மாதுருவோயா பிரதேசத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கும் இந்திய இராணுவ வீரர்கள் நேற்று மத்தள விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்தனர். இண்டபர்க் ஆய்வு நிறுவன அறிக்கையால் இந்தியாவின் அதானி குழுமம் நேற்று மும்பையில் மிக கடுமையான பங்கு சரிவை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று வர்த்தக முடிவில் அதானி குழுமத்திற்கு இரண்டு தசம் நான்கு பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் இருபதாயிரத்து நானூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. பெலாரஸில் கைது செய்யப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் தலைவர்களான கஞ்சிப்பானை இம்ரான், லொக்குப்பட்டி மற்றும் ரொடும்பா அமில ஆகியோரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை தூதரகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் பெலாரஸில் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அந்நாட்டின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தது.
நீர்க்கட்டணத்தை ஐந்து தசம் ஒன்பது நான்கு சதவீதத்தினால் குறைப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. மூன்று வகைகளின் கீழ் நீர்க்கட்டணம் குறைக்கப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன தெரிவித்தார்.
අඩු ආදායම්ලාභී ගෘහස්ත ඒකකවලට සියයට දහයකින් පමණ මේ ජලගාස්තු අඩු කරන්නටත් ඊට පසු අනිකුත් ක්ෂේත්‍රවල විවිධ කාණ්ඩවලට සියයට පහයි දශම නවය හය යනාදී වශයෙන් ජලගාස්තු පහත එලීමට තීන්දුවක් ලබා දුන්නා. එහිදී විශේෂයෙන්
இதன்படி சமுர்த்தி பயனாளிகள் மற்றும் நகர்ப்புற தோட்ட வீடுகள் தவிர்ந்த வீட்டு அலகுகளுக்கு ஏழு சதவீத நீர்க்கட்டண குறைப்பு அமுலாக்கப்பட உள்ளது. அரச மருத்துவமனைகளுக்கு நான்கு தசம் ஐந்து வீதமும் பாடசாலைகள் மற்றும் வணக்கஸ்தலங்களுக்கு ஆறு தசம் மூன்று சதவீதமும் நீர்க்கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த நீர்க்கட்டண திருத்தம் எந்த காலப்பகுதியிலிருந்து அமுலாகும் என்ற விடயம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன்படி அடுத்த மூன்று மாதங்களுக்கு மூவாயிரம் மெட்ரிக் டன் இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
වැවිලි කර්මාන්ත අමාත්‍යාංශයේ ලේකම්, වෙළඳ අමාත්‍යාංශයේ ලේකම්, ඊළඟට කෘෂිකර්ම අමාත්‍යාංශයේ මේ අමාත්‍යාංශවල ලේකම්වරුන්ගෙන් සමන්විත වාර්තාවේ නිර්දේශ අනුව ඉදිරි මාස තුනක කාල සීමාව තුළ අමු ඉඟුරු මෙට්‍රික් ටොන් තුන්දහක් ආනයනය කිරීම සඳහා ඉදිරිපත් කළ කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලැබුණා.
குற்றம் நடந்தது என்ன?
Facebook ஆதரவு குழுக்களை போன்று பாவனை செய்து மக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் மோசடி ஒன்று இடம்பெற்று வருவதாக இலங்கை கணினி அவசர பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினத்தில் மட்டும் எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. Facebook ஆதரவு குழுக்களாக காட்டிக்கொண்டு வாட்ஸ்அப் மற்றும் குறுஞ்செய்திகளை அனுப்புவதன் மூலம் இந்த மோசடி மேற்கொள்ளப்படுவதாக சாருக தமனுகல குறிப்பிட்டுள்ளார். Facebook கணக்கு அல்லது பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக Facebook ஆதரவு குழுவிடம் இருந்து உங்களுக்கு ஒரு செய்தி வரலாம். அதை திரும்ப பெற உங்கள் தகவலை சிறிது பணத்துடன் அனுப்ப வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கும். இது நடித்து மோசடி செய்யும் கும்பலின் செயற்பாடு என பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக உங்கள் Facebook பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டால் அல்லது செயலிழக்க செய்யப்பட்டால் Facebook பயனர்கள் வாட்ஸ்அப் மூலம் வரும் எந்த செய்திகளுக்கும் பதிலளிக்க அல்லது உங்கள் தகவலை வெளியிட வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது உங்கள் தனிப்பட்ட தகவல் மற்றும் உங்கள் Facebook கணக்கு தொடர்பான கடவுச்சொல் உட்பட முக்கியமான தகவல்களை வழங்குவதன் மூலம் உங்கள் Facebook கணக்கிற்கான அணுகல் வெளித்தரப்பினருக்கு அனுமதிக்கப்படும். இதுபோன்ற செய்திகளுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். முறைப்பாடுகள் பெரும்பாலும் Facebook பக்கங்களை கொண்டிருக்கும் சில வணிகங்கள் அல்லது தனியார் நிறுவனங்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம்.
வர்த்தக முகநூல் கணக்கு வைத்திருப்பவர்களை இலக்கு வைத்து இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக இலங்கை கணினி அவசர பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாரக தமனுகல மேலும் தெரிவித்துள்ளார். கம்மல் யாய கொட்டியாகல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொட்டியாகலை பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நபர் ஒருவருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கொட்டியாகல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எதிமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் நூற்றி ஐம்பத்தாறு கிலோவுக்கு மேற்பட்ட கேரள கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மன்னார் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் இந்தியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை கேரள கஞ்சாவுடன் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கைப்பற்றினர். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த முப்பத்தொன்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையை அண்மித்துள்ள தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை காரணமாக நாடு முழுவதும் தற்போது காணப்படும் மழை நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கிழக்கு கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஆஸ்திரேலியாவில் ஹெலிகாப்டர் ஒன்று ஹோட்டல் மேல்தளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு ஆஸ்திரேலியாவின் சுற்றுலா நகரமான கெய்ரன்ஸில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் மேற்கூரை தளத்தின் மீது ஹெலிகாப்டர் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டர் விமானி உயிரிழந்த நிலையில் ஹோட்டலிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக உடனடியாக வெளியேற்றப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரட்டை என்ஜின்களை கொண்ட குறித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து திங்கட்கிழமை காலை இரண்டு மணிக்கு அவசரகால குழுவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டனர்.
போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் விமானியை முறைப்படி அடையாளப்படுத்துவதற்கான தடயவியல் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விமானி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் இந்த விபத்தின் போது தரையிலிருந்த எந்த மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்றும் போலீசார் அறிக்கையில் தெரிவித்துள்ளனர்.
பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் ஈரானிய ஜனாதிபதியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியுள்ளார். மத்திய கிழக்கில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள பதற்றமான போர் சூழலுக்கு மத்தியில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானுடன் பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் சர்வதேச பதற்றத்தை குறைப்பது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் ஈரானிய ஜனாதிபதியுடன் நடந்த முப்பது நிமிட தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு நேற்றைய தினம் பிரான்ஸ், அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணய கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றிற்கான வாய்ப்பை பாதிக்க வேண்டாம் என ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எந்தவொரு பதிலடியும் பிராந்தியத்தை மிகப்பெரிய போர் சூழலுக்குள் தள்ளிவிடும் என ஈரானை எச்சரித்து இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் விமானம் தாங்கி போர்க்கப்பல் குழுவை விரைவில் மத்திய கிழக்கு வட்டாரத்திற்கு கொண்டு செல்ல உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க தற்காப்பு அமைச்சு இத்தகவலை வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கு வட்டாரத்தில் போர் மூளக்கூடும் என்ற அச்சம் நிலவும் வேளையில் இத்தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் யு எஸ் எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலின் தலைமையிலான விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் எஃப் முப்பத்தி ஐந்து ரக போர் விமானங்களை ஏந்திச் செல்கின்றன. யு எஸ் எஸ் ஜார்ஜியா எனும் ஏவுகணை பாய்ச்சக்கூடிய நீர்மூழ்கி கப்பலையும் மத்திய கிழக்குக்கு கொண்டு செல்ல ஆஸ்டின் உத்தரவிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. நாசகாரிகள் உள்ளிட்ட போர்க்கப்பல் குழுவை மத்திய கிழக்குக்கு அனுப்புவதாக அமெரிக்கா கடந்த வாரம் அறிவித்தது. இதற்கிடையே பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைக்க வேண்டியதன் அவசியம், சண்டை நிறுத்தம் எட்டப்படுவது தொடர்பான முன்னேற்றம், காசாவில் உள்ள பணைய கைதிகளை விடுவித்தல் போன்றவை குறித்து அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரிடம் கலந்து பேசியுள்ளார். இந்நிலையில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே, ஹிஸ்புல்லா தளபதி ஃபுவாட் சூக் இருவரும் ஜூலை மாதம் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கப் போவதாக ஈரானும் ஹிஸ்புல்லா அமைப்பும் சூளுரைத்துள்ள வேளையில் மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதேவேளை அமைச்சர் ஆஸ்டினின் உத்தரவு நட்பு நாடான இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் ஆதரவை காட்டும் நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இதனிடையே மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அனைத்துலக விமான நிறுவனங்கள் சில தங்களது விமான சேவைகளை ரத்து செய்துள்ளன. அத்துடன் சில விமான சேவை நிறுவனங்கள் தங்கள் விமானங்கள் மத்திய கிழக்கு வான்பரப்பில் பயன்படுத்துவதை தவிர்த்து வருகின்றன.
இம்மாதம் இரண்டாம் திகதியில் இருந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஸ்கூட் விமானங்கள் ஈரானிய வான்வெளியை தவிர்த்து மாற்றுப்பாதையை பயன்படுத்தி வருகின்றன. இவ்வேளையில் Lufthansa, Swiss Air, Air France, Transavia France போன்ற விமான நிறுவனங்கள் மத்திய கிழக்கு வட்டாரத்துக்கான விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்வதாக நேற்று அறிவித்துள்ளது. கிரீஸின் ஏஜியன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் பெய்ரூட், அம்மான், டெல் அவிவ் ஆகிய நகரங்களுக்கான அனைத்து விமான சேவைகளையும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை ரத்து செய்வதாக அறிவித்தது. அல்ஜீரியாவின் ஏர் அல்ஜீரி நிறுவனம் லெபனானுக்கான அனைத்து விமான சேவைகளையும் அடுத்த அறிவிப்பு வெளியாகும் வரை நிறுத்தி வைப்பதாக கூறியுள்ளது. ஏர் இந்தியா நிறுவனமும் லாட்வியாவின் ஏர் பால்டிக் நிறுவனமும் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் சென்று திரும்பும் விமான சேவைகளை தற்காலிகமாக ரத்து செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.